ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான எபிசோடுங்க. சண்முகம் வந்து கையும் களவுமா வந்து பிடிச்சிட்டாரு பாண்டியம்மாவையும் சௌந்தர பாண்டியன் ரெண்டு பேர்த்தையும் ஜெயிலுக்குள்ளே தான் தள்ள போகிறாங்க. இன்னும் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் பரணி கிளினிக் கிழமைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு இடத்துல நிற்கிறாங்க. அப்போ வந்து பரணி வந்து எதையும் வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது வந்து கரெக்டாக வந்து சவுந்தரபாண்டியனை பார்த்துறாங்க. சவுந்தரபாண்டியனையும் பா பாண்டியம்மாவையும் பார்த்துறாங்க. பார்த்துட்டு இவங்களுக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம சவுந்தரபாண்டி பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அக்கா கிட்டே பேசிக்கிட்டு இருக்காரு. இதில் ஏதோ திருட்டுத்தனம் பண்ணுறக்கா, எனக்கு தெரியாமல் திருட்டுத்தனம் பண்ணுற அப்படின்னு. அதுக்கு வந்து அவங்க அக்காவும் தம்பிக்குள்ளேயே வந்து ஏகப்பட்ட பொய் இருக்கும் போல பாண்டியம்மா அத்தனை பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த எம்எல்ஏவை கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு இல்லை மூஞ்சுக்கு நேரம் நிற்க வச்சு எல்லாமே வந்து சொல்லிடுவார் சவுந்தரபாண்டி. அக்கா இனிமேல் வீட்டுக்கு வந்திருக்கா, இனிமேல் வந்து வாழ்க்கை விளையாடாதக்கா, உனக்கு இதாங்க கடைசி வீட்டுக்கு வந்திருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அது பாண்டியம் வந்துட்டு டே அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா, நீ எப்படியோ அந்த குடும்பத்தை கெடுக்கணும்னு சொல்லலாம், கெடுத்துட்டு தான் வருவேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பரணி பார்த்துட்டு இருக்கும்போது என்ன பேசுகிறாங்கன்னு தான் தெரியலையேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து பரணியை காணோம்னு சொல்லி வர்றாங்க. உடனே வந்து சவுந்தரபாண்டி கொஞ்சம் உசாரிச்சு, அதாவது சனியை கொஞ்சம் சொன்னதுக்கப்புறம் வந்து சவுந்தரபாண்டி விசாரிச்சதுக்கப்புறம் வந்து பாண்டி வந்து அக்காவை திட்டுற மாதிரி திட்டி கிளப்பி விட்டு போயிடுறாங்க ரெண்டு பேரும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு என்ன நடக்குதுன்னா வரக்கூடிய எபிசோடு தாங்க சூப்பரான எபிசோடாக வருது. அதாவது ஜாதகத்தை காணான்னு சொல்லி ஜாதகம் வந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. எல்லா ஜாதகத்தையும் போய் ஒரு தடவை பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து பிள்ளையோட ஜாதகம் மட்டும் கிடைக்கல. அப்போ வந்து கரெக்டாக வந்து அந்த பையோட வந்து நம்ம பாண்டியமாக உட்காந்துருக்காங்க. பையோட உட்காந்துருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பையை எடுத்து ப பையை எடுத்துட்டு வந்து வேகமாக என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்காம வந்து பையை எடுத்துட்டு வேகமாக ஓடுறாங்க. ஓடுனதை பார்த்து வந்து நம்ம ரத்னா இவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க, எதுக்கு ஓடுறாங்கன்னு சொல்லிட்டு வேகமாக பின்னாடியே போகிறாங்க. பின்னாடியே போய் வந்து பையை பிடிச்சிடுறாங்க. பையை பிடிச்சது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பையில என்ன இருக்குன்னு கொட்ட சொல்கிறாங்க. பரணி வந்து கொட்டுறாங்க. கொட்டுமே பார்த்தா அதில் கனியோட ஜாதகம் கனியோட ஜாதகம் இருக்குது. கனியோட ஜாதகத்தை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதிர்ச்சி அடைகிறது மட்டும் இல்லாமல் எதுக்கு இந்த அம்மா வந்து ஜாதகத்தை எடுத்து வச்சிருக்குன்னு சொல்லும்போது அப்படியே குரல் எல்லாம் பிடிச்சி வந்து சண்முகம் வந்து ரொம்ப அப்படியே ரொம்பவே வந்து பண்ணுறாரு. என்னதான் பண்ணாலும் பாண்டியம் அடங்காத மாதிரி வந்து வீட்டுக்குள்ளே பூ போய் வந்து வீட்டை வந்து சாத்தி வச்சுக்கிறாங்க. வீட்டை சாத்தி வச்சுட்டா யாரும் வர முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து தான் தம்பிக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி டே எங்கே இருந்தாலும் என்னை காப்பாற்றிடுறா, ப்ளீஸ் என்னை காப்பாற்றுற, எனக்கு வேறு வழியே தெரியல, எனக்கு எங்கே இருந்தாலும் என்னை காப்பாற்றுறேன்னு சொல்கிறாங்க. அக்கா நான் நேற்றே சொல்லிட்டேங்க்கா, இந்த விஷயத்தில் என்னை விட்டுருக்கா அப்படின்னு. உடனே பாண்டியம்மா வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இப்போ மட்டும் நீ என்னை காப்பாற்றலைன்னா கண்டிப்பாக நீ தான் வந்து கனியை கடத்த சொல்லி வந்து அந்த எம்எல்ஏ கிட்ட கொடுக்க சொல்லி நான் சொல்லிடுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா ஏன்க்கா இப்படிலாம் பண்ணுறேன்னு சொல்லும்போது கண்டிப்பாக நான் சொல்லிடுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா சூப்பரான எபிசோடாக இருப்போது. சண்முகம் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸை கூட்டிகிட்டு வந்து அதுங்காட்டி ஓட்டெல்லாம் பிரித்து பாண்டியம்மா வந்து வெளுத்து கட்டிடுறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து பாண்டியம்மா வந்து என்ன உண்மையை சொல்ல போகிறாங்க.
மட்டும் இல்லாமல் வந்து சவுந்தரபாண்டியன் வந்து பாண்டியம்மா வந்து என்ன சொல்லி தடுக்க போகிறாருன்னு சொல்லி தாங்க பரபரப்பான கதைக்களம் உருவாக போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து ரெண்டு பேர்த்தையும் ஜெயிலுக்குள்ளே பிடிச்சி போட போகிறாரு நம்ம முத்துப்பாண்டி. முத்துப்பாண்டியன் வந்து என்ன என்ன செய்ய போகிறாரு, ஏன்ப்பா இந்த கொடுமையெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி அப்பா வந்து நல்லா பேச போகிறாரு. என்ன என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?